ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
இதயம் oil pulling, very simple, very effective.
தமிழ்நாட்டில் B.Ed கணினி அறிவியல் இளநிலை முதுநிலை பட்டப்படிப்பு முடித்து வேலைக்காக 60,000த்திற்கும் மேற்பட்டோர் வேலை வாய்ப்பின்றி இருக்கிறார்கள். அரசு பள்ளிகளில் தற்காலிகமாக நியமிக்கப்படும் கணினி பயிற்றுனர் பணிகளிலும் இவர்கள் நிராகரிக்கப்படுகிறார்கள் என்று பட்டதாரி இளைஞர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து தமிழ்நாடு B.Ed கணினி வேலையில்லா பட்டதாரி ஆசிரியர் சங்க மாநில துணைத் தலைவர் கவிதா ஸ்ரீதர் கூறுகையில், கணினி பயிற்றுனர் பணியிடங்களை தனியார் நிறுவனங்களிடம் இருந்து டெண்டர் முறையில் விடாமல் அரசே நேரடியாக நியமிக்க வேண்டும் என 2008 உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இதன் மூலம் கணினி அறிவியல் பட்டம் படித்த B.Ed பட்டதாரிகளை நியமித்து மாணவர்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டிய பணியை செய்யாமல் கேரளாவைச் சேர்ந்த தனியார் நிறுவனத்திற்கு கணினி பயிற்றுநர்கள் நியமிக்க பல கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கும் 60,000 பட்டதாரிகளை புறக்கணித்து அவர்கள் எதிர்காலத்தை அரசு குழி தோண்டி புதைத்துவிட்டது. கேரளா உள்ளிட்ட பிற மாநிலங்களைப் போல 10ஆம் வகுப்பு வரை கணினி அறிவியலை தனி பாடமாக நடைமுறைப்படுத்தினால் பலருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதுகுறித்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.